S7 Aqua, 100% pure water, pure health. 2 years pump warranty, 1 year full maintenance.
S7 Divine channel நேயர்களுக்கு வணக்கம். இன்று நாம் பார்க்க இருப்பது மேசராசிக்காரர்கள். மேசராசிக்காரர்கள் குணநலன்கள் மற்றும் சனிப்பெயர்ச்சி பலன்களை நாம் பார்ப்போம். மேசராசிக்காரர்கள் வந்து நெருப்பு ராசி. தத்துவத்தில் வந்து பார்த்திங்கன்னா நெருப்பு ராசி. இவங்க வந்து எப்போவுமே சுறுசுறுப்பாக இயங்குவாங்க. எடுத்த காரியங்களில் வந்து முடிக்கணும் அப்படின்றதுல ஆர்வம் ரொம்ப அதிகமாக இருக்கும். முன்கோபியாக இருப்பாங்க. இந்த ராசிக்காரங்களை எதையுமே எந்த காரியத்துலையுமே பார்த்திங்கன்னா எடுத்த காரியங்களில் உடனே முடிக்கணும். முன்கோபம் ஜாஸ்தி வரும் உங்களுக்கு. அடுத்தடுத்து வரக்கூடியதில் வந்து வேலை நாட்களில் வந்து பார்த்திங்கன்னா அதிக பளுவை இவங்களே இழுத்து போட்டு செய்வாங்க. இவங்களுக்கு அடுத்து குணநலன்களில் வந்து அடுத்து பார்த்திங்கன்னா சிம்மம் மற்றும் தனுசு இவங்களும் வந்து நட்பு வீடாக வருவாங்க, அதிக நட்பு வீடாக வருவாங்க. ரெண்டாவது மேசராசிக்காரங்களை வந்து பார்த்திங்கன்னா இவங்களுக்கு சனிப்பெயர்ச்சி அடுத்து வரப்போகிற சனிப்பெயர்ச்சியில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து மேசராசிக்காரங்களுக்கு வந்து விரயமாகக்கூடிய சனிப்பெயர்ச்சியாகவும் இந்த பயிற்சி அப்படின்னு பார்க்குறோம். இந்த விரயங்களை வந்து பார்த்திங்கன்னா சுப விரயங்களாக மாற்றுறதுல ரொம்ப நல்லது. வீடு வாங்குறது, வாகனம் வாங்குறது, இந்த மாதிரி பலன்களை வந்து இவங்க பார்க்கணும். ராசிக்கு 12ல் சனி பகவான் வந்து இவங்களுக்கு சேர்றதுனால இந்த காலகட்டங்களில் வந்து தாயாருக்கு உடல்நிலை, வீண் விரயங்கள், கடன், முக்கியமாக கடன் வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. அந்த கடனை வந்து சுப இதாக வந்து மாற்றிக்கிறதும் இந்த ராசிக்காரங்க. ரெண்டாவது இந்த ராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா வடிவம் வந்து பார்த்திங்கன்னா ஆடு. ஆட்டோட நிலைமை எப்படி இருக்கோ, ஆட்டு தலை, அதாவது என்னோடய வடிவம் வந்து பார்த்திங்கன்னா ஆட்டுத்தலை, ஆட்டுத்தலை ஆடோட குணாதிசயங்கள் அப்படியே இருக்கும். உங்களுக்கு ஒரு விஷயம் ஒருத்தவங்க செய்கிறாங்க அப்படின்னா மேசராசிக்காரங்க திரும்ப அதே இதை நம்மளும் செய்வோமே அப்படின்ட்டு ஒரு முன் யோசனை இல்லாமல் டக்குன்னு செஞ்சுருவாங்க. உங்களோட கேரக்டரே அந்த மாதிரி இருக்கும். ஸோ இதை வந்து கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கணும் அப்படின்றத பார்ப்பாங்க. மற்றபடி எடுத்த காரியங்களில் எல்லா விஷயத்துலையுமே சரி இவங்க வந்து நிதானங்கிறது வந்து கொஞ்சம் கடைப்பிடிக்க மாட்டாங்க. அதே போல் வேலை செய்கிற இடத்துலையும் சரி எல்லா இடத்துலையும் நட்பெயர் வாங்கக்கூடிய இது ராசிகளாக இந்த ராசி மேசராசிக்காரங்க இருப்பாங்க. அதே போல் எல்லாத்துலேயுமே சுய கௌரவத்தை எதிர்பார்ப்பாங்க இந்த ராசிக்காரங்க. சுய கௌரவம், சுய மரியாதை, அதை வந்து ரொம்ப செல்ஃப் ரெஸ்பெக்டை வந்து ரொம்ப அதிகமாக எதிர்பார்க்கக்கூடிய ராசி மேசராசி. இந்த மேசராசிக்கு சனிப்பெயர்ச்சி இப்போ தான் ஆரம்பிச்சிருக்குது. இந்த சனிப்பெயர்ச்சியில் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே வந்து பொருளாதார ரீதியாக பண வரவும் உண்டு. பண வரவு வந்தாலும் அதை வந்து சுபவரயமாக மாற்றிக்கிறோம் அப்படின்றது தான் என்னுடைய கருத்தாக இருக்கும். எந்த ஒரு இது வந்தாலும் உடல் நலத்தில் ரொம்ப அக்கறை காட்டணும். ராசிக்கு 3ல் வந்து குரு இருக்கார் இப்போதைக்கு. அது வந்து தைரிய வீரியத்தை ஜாஸ்தி கொடுக்கும். இந்த ஆண்டுலேயே வந்து பார்த்திங்கன்னா ராசிக்கு வந்து 4ல் குரு போவார் ஜூன் மாதம் 2ஆம் தேதி. ஸோ அதுவும் வந்து பார்த்திங்கன்னா 4ல் குரு இருக்கிறது வந்து ஓகே, எந்த அளவுக்கு நட்பலன்கள் இல்லாட்டினாலும் சுமாரான ஒரு பலன்களை கொடுக்கத்தான் செய்யும். 12ஆம் இடத்துல சனி பகவானை பார்க்கறதுனால கொஞ்சம் சுப விரயங்களை கொஞ்சம் கட்டுப்பாட்டில் இருக்கும். ஓகே, ஸோ விரயங்கள் அப்படின்றது இந்த மேசராசிக்காரங்களுக்கு இந்த ஆண்டு 2026 ஆண்டில் இருக்கும், கண்டிப்பாக இருக்கும், மாற்றம் இருக்காது. அவங்க வந்துட்டு எந்த ஒரு விஷயத்தையுமே பார்த்து யோசித்து வாங்கணும். மேசராசியோட அதிபதி பார்த்தீங்கன்னா செவ்வாய். செவ்வாய் வந்து இந்த ராசியோட முதல் ராசியாக அதிபதியாக வரும். இவனுடைய வழிபாடு பார்த்தீங்கன்னா முருகன் வழிபாடு ரொம்ப முக்கியமாக இருக்கும். இவங்க அணிய வேண்டிய கல் பார்த்தீங்கன்னா பவளக்கல். பவளம் வந்து இவங்களுடைய ராசிக்கு தான் இருக்கும். சிகப்பு நிறத்தை வந்து அதிகமாக வந்து இவங்க வந்து யூஸ் பண்ணுறது ரொம்ப நன்மை பயக்கும் இந்த ராசிக்காரங்களுக்கு. இந்த ராசிக்காரங்க எல்லாமே பார்த்தீங்கன்னா சிகப்பு நிற கட்டடங்களில் அதிக வசிக்கக்கூடியதாக இருக்கும். வக்கீலாக இருக்கிறதுக்கு, போலீஸு, இராணுவம் இந்த மாதிரி துறைகளில் அதிகமாக இவங்க வந்து ஈடுபடுறதுக்கு வாய்ப்புகள் ஜாஸ்தி உண்டு. எதையுமே ஒரு துணிச்சலான ஒரு ஈடுபாட்டோடு செய்யக்கூடிய ராசி மேசராசி. மேசராசிக்காரங்களுக்கு ஏழரை சனி இப்போது ஆரம்பிச்சிருக்குது அப்படின்றத விரயமாக வர்றது தான் முதல் தரமாக பார்க்குறோம். முதல் 2.5 ஆண்டுக்கு, அதான் அஸ்வினி நட்சத்திரம், பரணி, முதல் கார்த்திகை 1ஆம் பாதம், இந்த 9 நட்சத்திரத்துலேயும் அஸ்வினி நட்சத்திரத்தில் இப்போ இருக்கிறவங்களுக்கு விரயங்கள் ஏதாவது ஏற்படும் முதல் 10 மாதத்துக்கு. அதுக்கப்புறம் பரணி, இப்படி வந்து 2.5 வருஷத்துக்கு இருக்கும். இந்த மேசராசிக்காரங்கள் வந்து சனிக்கிழமை தோறும் எள்ளு வந்து தானம் செய்கிறது, சனி பகவானுக்கு இந்த பரிகார நிலைகளை வந்து கடைபிடிக்கிறது நல்லது. பெரும்பாலும் இந்த ராசி இப்போதைக்கு அவங்க ஏழரை சனி ஆரம்பிச்சிருக்க இந்த காலகட்டங்களில் மேசராசிக்கு மெயினாக என்ன சொல்கிறதுனா சுத்தமாக இருக்கணும். கால் கை ரொம்ப சுத்தமாக இருக்கணும். எதையுமே வந்துட்டு பொய் பேசக்கூடாது. பொதுவாக இந்த காலகட்டங்களில் நேர்மையாக இருக்கக்கூடிய கண்டிப்பாக இருக்கணும். மேசராசிக்காரனோட குணநலன்கள் வந்து எப்போதுமே அவங்க வந்து கரெக்டாக இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. பட் இந்த இதில் வந்துட்டு பார்த்திங்கன்னா இந்த காலகட்டங்களில் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஆஞ்சநேயர் வழிபாடு வச்சுக்கிறது ரொம்ப நல்லது. தெரியாத நபர்களிடம் பார்த்து பேசணும்.